ஹலோ மக்களே, welcome back to my channel. So இந்த வீடியோவில் நம்ம இன்னொரு ஒரு ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஷாப்பிங் எங்கே இருந்துன்னா மோஸ்ட் ஆஃப் the விமன்ஸ்க்கு பிடிச்ச D-Martலேருந்து தான். ஸோ D-Martனாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். பட் நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் D-Martக்கு விசிட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து சில கிளாஸ் அண்ட் செராமிக் ஐட்டம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதை வாங்கிறதுக்காக தான் போனேன். பட் அங்கே போய் பார்த்த உடனே எனக்கு தேவையானதுன்னு தான் நான் நிறைய வாங்கியிருக்கேன். நிறையான்றதை விட எல்லாமே தேவையானது தான் வாங்கியிருக்கேன். பட் நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கனால எதை வாங்குறது எதை வாங்கக்கூடாதுன்னு எதுவுமே தெரியாமல் எல்லாத்தையுமே அள்ளி போட்டு வந்து வர மாதிரி தான் இருக்குது. ஸோ வித்தவுட் ஃபர்தர் டிலே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்கலாம். என்னோடய ஃபேவரட் ப்ராடக்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ஹேண்டில் வச்ச மாதிரி வாட்டர் பாட்டில் என்னோடய கிச்சனில் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. ஒரு 4 இயர்ஸாகவே நானும் வந்து இந்த ப்ராடக்ட் நம்ம ஹோம் சென்டர் வெப்சைட்டில் பார்க்கலாம். பட் அது வந்து நம்மளுக்கு செப்பரேட் பாட்டிலாக கிடைக்காது. பேக் ஆஃப் 4 499 சம்திங் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து அத்தனையெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் ஒன்று இருந்தால் போதும். ஸோ எனக்கு வந்து நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அட் the same time ஒரு பாட்டிலாகவும் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கடைக்கு போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். பட் எனக்கு அந்த மாதிரி கிடைச்சதே இல்லை. பட் இதை நான் D-Martல வந்து ஃபைண்ட் பண்ணேன், எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அண்ட் இதுதான் என்னோடய மோஸ்ட் ஃபேவரட்டான பர்ச்சேஸ் இதில். அண்ட் இதோட ப்ரைஸ் என்னென்னா 109. ஸோ நம்ம வந்து கையில் நார்மலாக இப்படி பிடிக்கிறதுக்கும் இந்த ஹேண்டிலோடு பிடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ ஹேண்டிலோடு பிடிக்கும் போது நல்லா க்ரிப்பாக இருக்கும். அண்டு கை வழுக்காமல் நம்ம வாட்டர் வந்து போர் பண்ணலாம். So this is my very favourite purchase again. Next product என்னென்னு பார்க்கலாம். அண்ட் அது கூடவே அதோட ரேட்டும் சேர்த்து பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு ஜூஸ் கிளாஸ் தான் நான் 2 வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இது நல்ல ஹெவியான ஒரு கிளாஸு, அதாவது கை தவறி கிளாஸ் தான் விழுந்தால் உடையும் தான். பட் சில கிளாஸ்லாம் இருக்குது, லைட்டாக பட்ட உடனே வந்து கிராக் விழுந்துடும். பட் இது அந்த மாதிரி விழாது அப்படின்னு சொல்லி, ஐ மீன் அந்த மாதிரி உடையாதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது சரியான வெயிட் இந்த கிளாஸஸ்ஸு. இதோட ஒரு கிளாஸோட ப்ரைஸ் 99 ருபீஸ். ஸோ நான் 2 பீஸ் வாங்கியிருக்கேன். ப்ரிட்டியாக இருக்கலாம். தேர்ட் ப்ராடக்ட் பார்க்கலாம். அதுவும் வந்து எனக்கு one of the best buy தான். இந்த ஒரு ஜார் தான் வாங்கியிருக்கேன். இது கிளாஸ் ஜார். ஆக்சுவலாக நான் வந்து 3 வாங்கியிருக்கேன். ஓகேங்களா, 3 ஆஃப் சேம் சைஸ். கீழே வந்து கிளாஸு அண்ட் மூடி வந்து மெட்டல். ஆக்சுவலி ரொம்பவே மெலிசான மெட்டல் ஆனால் பட் சூப்பராக ஏர் டைட்டாக இருக்குது. இது எந்த பர்பஸ்க்காக நான் வாங்கியிருக்கேன்னா டீ, காஃபி, சுகர் அந்த அதுக்காக தான் நான் இதை வாங்கியிருக்கேன். அது போட்டு வைக்கிறதுக்காக. நான் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறது வந்து நான் ஹோம் சென்டர்லேருந்து ஒரு 4 இயர்ஸ் பிஃபோர் வாங்கினேன். அது வந்து டீயோட மேலே இருக்க லிட் வந்து ஈஸியாக பிரேக் ஆகிடுச்சு. ஏன்னா அது மேட் ஆஃப் பிளாஸ்டிக். அதே மாதிரி சுகருக்குன்னு இருக்கிறது வந்து லைட்டாக கிராக் விட்டுருக்கு. ஸோ அது வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகி இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும் தான் இப்போ மிச்சம் இருக்குது, காஃபியோட லிட் மட்டும்தான். ஸோ அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு பீஸு 69 ருபீஸ். ஸோ இது சீரியஸாகவே குட் பை தானே. இப்போ நம்ம அடுத்த ப்ராடக்டை பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து ஒரு வீட்டு யூஸ்க்காக இந்த ஒரு ஃபோல்டபுள் பாய் தான் வாங்கியிருக்கேன். சூப்பராக வந்து காம்பேக்டாக ஆக்கிடுது பாருங்களேன். எவ்வளோ பெரிய சைஸ்னால் இது 6 ஃபீட் ஹைட்டு, அந்த பிரெத் வந்து 4 ஃபீட் ஆக்சுவலி. இதோட ப்ரைஸ் வந்து 199 தான். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வந்து இவ்வளோ காம்பேக்டாக அழகாக நம்ம வந்து ஹேண்டியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இன்கேஸ் எங்கன்னா வெளியே போகிறோம், எதனா டூர் போகிறோம், இல்லை எதனா பிக்னிக் போகிறோன்னா இது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ப்ராடக்ட் வாங்கினோம். அண்ட் இதோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். அடுத்தது இந்த ஒரு க்யூட்டான பவுல் தான். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். சுற்றி எவ்வளோ அழகாக ஒரு ஃப்ளாரல் டிசைனில், ஃப்ளாரல் அண்ட் லீஃப் டிசைனில் இருக்குது. ஸோ இது வந்து நான் செட் ஆஃப் 2 வாங்கியிருக்கேன். நம்மளுக்கு நல்லா ஐஸ்கிரீம் நம்ம இவ்வளோ சாப்பிட மாட்டோம். பட் ஐஸ்கிரீமோ இல்லை எதனா டெசர்ட் நம்ம சாப்பிட்றதுனாலும் இதில் நம்ம சாப்பிட்லாம். இதோட ப்ரைஸ் என்னென்னா 69 ஆக்சுவலாக. சீரியஸாக 69 ருபீஸ்க்கு இது ரொம்பவே ஒர்த்து அப்படி தான் எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இது ரெண்டு வாங்கியிருக்கேன். இதோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது, நல்லா ஹெவியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ப்ராடக்ட்டும் நான் ரொம்ப நாளாகவே என்னோடய விஷ்லிஸ்ட்டில் வச்சுருந்த ப்ராடக்ட் தான். இந்த ஒரு மிக்சிங் பவுல். ஆக்சுவலாக நான் ரெண்டு வாங்கியிருக்கேன், ரெண்டு டிஃப்ரெண்ட் சைஸஸில். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பவுல் தான். இது வந்து நான் வாங்கலாமா வேணாமான்னு ரொம்ப வருஷமாக யோசிச்சுட்ருக்கேன்னு கூட வச்சுக்கோங்களேன். ரொம்ப இயர்ஸாக இது வாங்கணுன்னா நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை வந்து வெப்சைட்டில் பார்த்து தான் அப்படி யோசித்தேன். பட் நேரில் இதை நான் எடுத்து பார்த்தோன்னா ஓகே, இது வந்து டக்குன்னு பிரேக் ஆகுற கிளாஸ் மாதிரி இல்லை. கிளாஸ் தான், அகெயின் கிளாஸ் தான் பிரேக் ஆகும் தான், பட் நம்ம ஹேண்டில் பண்ணுற விதத்தில் இருக்குது. நான் என்னோடய கிச்சனில் மோஸ்ட்லி 90% வந்து கிளாஸில் தான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு கிளாஸை வந்து ஹேண்டில் பண்ணுறது அந்தளவுக்கு கஷ்டமானது கிடையாது. ஸோ அதுக்காக நான் இதை வாங்கிட்டேன். ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு கிளாஸில் செஞ்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னா 99 ருபீஸ். அண்ட் இதோட சைஸ் வந்து இப்படி இருக்குது, இவ்வளோ சைஸில் இருக்குது. அண்ட் இதுக்கு பெரிய சைஸ் வந்து இது வந்து ஒரு 159 ருபீஸ். இதோட சைஸ் இப்படி இருக்குது. அவ்வளோதான், கிளாஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே நம்ம மெலமைன் தான் பார்க்க போகிறோம். இதில் நான் மோஸ்ட்லி எல்லாமே வந்து டிஸ்பிளே பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு லீஃப் ஷேப்பில் இருக்கிற இந்த ஒரு பிளேட் தான். இதை நான் வீடியோவோட டிஸ்பிளே பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 99 ருபீஸ். இது வந்து BPA free and 100% வந்து ஃபுட் கிரேட் மெட்டீரியல் சொல்லி போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இதில் வந்து இந்த ஆயில் ஓட்டுறதோ அந்த அந்த நிறைய மெலமைன் வேரில் வந்து ஆயில் ஒட்டிக்கும், இல்லைனா வந்து மஞ்சள் தூளோட கரை வந்து போகவே போகாது, அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. Let's see எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இதோட ஹைலைட் என்னென்னா இந்த பேக்கில் கொடுத்துருக்க இந்த ஒரு இது தான். ஸோ இதை அழகாக அப்படி வச்சோன்னா அடியில் க்யூட்டாக இப்படி இருக்கும். ஸோ நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மெலமைன் ப்ராடக்ட் வந்து இதுதான். ப்ரிட்டியான இந்த ஒரு பவுல் தான். இது வந்து செட் ஆஃப் 2 வாங்கினேன். ஒன்றுத்தோட ப்ரைஸ் வந்து 69 rupees each, 69 rupees. இதுவும் வந்து சர்விங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கிட்ஸ்க்கு நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்குறோன்னா அவங்க இதை வந்து இப்படி அந்த ஹேண்டில் பிடிச்சிக்கிட்டு கீழே கொட்டாமல் சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இது வாங்கினேன். தேர்ட் வந்து இந்த ஒரு பவுல். இது வந்து ஆக்சுவலாக செராமிக் ஃபினிஷில் இருக்குது. சூப்பராக நான் பார்த்த உடனே ஃபஸ்ட்டு இது செராமிக் தான் நினச்சேன். பட் வந்து லிஃப்ட் பண்ணி நம்ம கையில் வச்சு பார்க்கும்போது தான் இது மெலமைன்றதே ஃபீல் ஆகுது. அந்தளவுக்கு வந்து இதோட குவாலிட்டி நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 39 rupees. Next product இது ஒரு ஸ்மால் பிளேட்டு. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் வந்து 29. இதுவும் கிட்டத்தட்ட நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா இந்த பவுல், அதுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரியான ஒரு பிளேட் தான். இதில் வந்து அங்கங்கே இந்த மாதிரி ஒரு கர்வ் கொடுத்து பிளேட்டோட 4 சைட்ஸும் அந்த மாதிரி ஒரு அழகான கர்வ் கொடுத்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு செராமிக் லுக் தான் இருக்குது. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ப்ராடக்ட் ஆக்சுவல் செராமிக். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து என்னால் நம்பவே முடியல. ஏன்னா இது ஜஸ்ட் 99 rupees தான். ஒரு லீஃப் ஷேப்பில் இருக்குது. லீஃப்லேயே பவுல் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. பட் இந்த செராமிக் வந்து இது ரொம்பவே ரொம்ப மெலிசாக இருக்குது. ஸோ லைட்டாக கீழே விழுந்தால் கூட உடஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு செராமிக் தான். நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டு ரெண்டு சர்விங் பிளேட். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செராமிக் ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ரெண்டு கலர் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கலர் தான் இருந்துச்சு. ஈச் 59 rupees. அவ்வளோதான், மெலமைன் வேறு முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். D-Martல பிளாஸ்டிக் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நம்மளுக்கு மெலமைன் ஆகட்டும் பிளாஸ்டிக் ஆகட்டும் நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. சூஸ் பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த கண்டெய்னர்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும், நல்ல ஒரு பெஸ்ட்டான பர்ச்சேஸாக நீங்கள் ஐ மீன் பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் வாங்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூட்டு D-Mart போயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டிலையும் பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் இருக்குது. ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ப்ராடக்ட் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான கண்டெய்னர் தான். இது வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ உள்ளே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் என்னென்னா 199 ஆக்சுவலி.
நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அதாவது சூப்பர் குட் குவாலிட்டி கிடையாது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு 7 மார்க் கொடுக்கலாமே 10க்கு, அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் தான் இது இருக்குது. நெக்ஸ்ட் என்னென்னா, நான் இந்த ஒரு செட் ஆஃப் 3 ஸ்நாக்ஸ் பவுல் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் 99 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கான ஆர்கனைசர் தான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இதை வந்து நம்ம நிறையா ஆன்லைன் வெப்சைட்ஸில் பார்த்துருப்போம். ரொம்பவே க்யூட்டாக பார்க்கவே ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு காசியான லுக் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசர் இது. இதோட ப்ரைஸ் வந்து 129. இது நான் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். அண்ட் ஆல்சோ இதுவும் வந்து இதோட ப்ரைஸ் 99 ருபீஸ். இந்த கலரே வேறு லெவல் அட்ராக்டிவாக இருக்குல்ல, ஸோ அதுக்காக நான் இதை ஒன்று வாங்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து சம்டைம்ஸ் நான் இந்த பிரியாணி மசாலா இல்லை கரம் மசாலானா நான் கடையிலேருந்து வாங்குறேன்னா அதை பிரிச்சுட்டு நான் வெளியே வைக்க மாட்டேன், ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ அப்படி வைக்கும் போது அந்த குட்டி குட்டி பேக்கெட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இது. அண்ட் ஆல்சோ இந்த வீட் ஃப்ளார், மைதா மாவு அது எல்லாமே வந்து நான் அதையும் நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். ஏன்னா வெளியே வச்சா சீக்கிரமாகவே பூச்சி பிடிச்சிருது, அதுக்காக. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய பேக்கெட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 வாங்கியிருக்கேன். D-Martல எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ்லாம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வாட்டர் பாட்டில்ஸோட கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கச்சக்கமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து எதை வாங்கலாம் எதை வாங்கக்கூடாதுன்றதே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. Like from glassware, glass water பாட்டில்லேருந்து plastic வரலும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிளாஸில் நான் வாங்கலை, ஏன்னா ஒன்றே ஒன்று வாட்டர் பாட்டில் என்னோடய கிச்சனுக்காக வாங்கியிருக்கேன். மற்றபடி நான் வீட்டு யூஸ்க்காக நான் கிளாஸ் வாங்கலை. ஸோ எனக்கு தெரியும் அது கண்டிப்பாக அது உடஞ்சி போயிடும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் இது வாங்கினேன். ஆனால் அங்கே வந்து 21 ருபீஸ்லேருந்தே வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் 21 ருபீஸில் இருக்கிற வாட்டர் பாட்டில் எல்லாம் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. இது வந்து ஒரு 69 ருபீஸ், நல்லா பெரிய வாட்டர் பாட்டில். அண்ட் இதில் வந்து ஒரு 1.5 லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். எஸ், அதோட கெப்பாசிட்டி 1.5 லிட்டர்ஸ் தான். நான் இதை எதுக்காக வாங்கினேன்னா, நான் எவ்வளோ தண்ணி குடிக்கிறேன்றது எனக்கே தெரிய மாட்டுது. நான் தண்ணி நிறைய குடிக்காததுனால எனக்கு நிறைய ஹெட்டேக்லாம் வருது. அதுக்காக வந்து நான் தண்ணி எனக்குன்னு தனியாக எடுத்து வச்சு எவ்வளோ நான் தண்ணி குடிக்கிறேன்றதை ட்ராக் பண்ணுன்றதுக்காக இந்த ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து ஸ்டீல் தான். ஸ்டீலில் வந்து இந்த அப்பளம் பொரிக்கிறதுக்கெலாம் தான் நம்ம மோஸ்ட்லி இதை யூஸ் பண்ணுவோம். பூரி, அப்பளம் அதெல்லாம் பொரிச்சு எடுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஆக்சுவலாக இது குட்டி சைஸாக தான் இருக்குது. பட் இதோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கு. இது வரலும் இதை நான் வாங்கி வாங்கி என் பசங்க அதை உடச்சி போட்டுருவாங்க விளையாடுறன்ற பேரில். ஸோ அதுக்காகவே இதை வாங்குற மனசே வந்து எனக்கு போயிடுச்சு. D-Martல இதோட குவாலிட்டி பார்த்தோன்னே எனக்கு வந்து சரி ஓகே ஒன்று வாங்கி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 79 ருபீஸ்.
நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து இந்த டீ ஃபில்டர் தான். நம்மக்கிட்ட இருக்க ஃபில்டர்ஸ் வந்து ஆல்ரெடி ரொம்ப நாள் ஆச்சு. அண்ட் ஆல்சோ அதில் நிறைய பிளாக்காக வந்திருக்கு. அதை எப்படி வந்து அதான் டீ ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்குது. அது எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ பெட்டர் அங்கே அதுக்கு பதிலாக புதுசே வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஸோ இந்த ஒரு ஃபில்டர் வந்து 69 ருபீஸ் அண்ட் இது வந்து 59 ருபீஸ். நீங்கள் கிட்ஸுக்காக ஆக்சசரிஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ கண்டிப்பாக நீங்கள் D-Mart போங்க. ஏன்னா அங்கே நிறைய நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் கடை ஷாப் க்ளோஸ் பண்ணுற டைம் போனனால எனக்கு வந்து அதில் அந்தளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. போகிற வழியில் பார்த்ததில் வந்து என் கண்ணில் இது பட்டுச்சு. நான் இந்த ஒரு கிளிப் செட் வாங்கினேன். இதில் வந்து டிஃப்ரெண்ட் 5 டிஃப்ரெண்ட் கிளிப்ஸ் இருக்குது. ரொம்ப பின்ட்ரெஸ்டியாக இருக்குது, சூப்பராக க்யூட்டாக இருக்குது. இது அஞ்சுமே கிளிட்ரியாக. ஸோ இது வந்து 49 ருபீஸ். ஸோ ஈச் வந்து 9 ருபீஸ் ஆர் 10 ருபீஸ் அந்த மாதிரி கணக்கில், 9 பாயிண்ட் சம்திங் அந்த கணக்கில் விற்கிறாங்க போல். நல்லாயிருக்கு. அண்ட் ஆல்சோ அவங்கக்கிட்ட நிறையா ஸ்டேஷ்னரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு வந்து 2 ஜிப் ஃபைல் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் 2 வாங்கியிருக்கேன். ஈச் வந்து 19 ருபீஸ் தான், 19. நல்லா குவாலிட்டியான ஜிப் ஃபைல், நல்லா பெருசாகவே இருக்குது ஆக்சுவலாக. நெக்ஸ்ட்டு வாங்கினது இந்த ஒரு க்யூட்டான சாப்பிங் போர்டு தான். எனக்கும் இந்த சாப்பிங் போர்டுக்கும் செட்டே ஆக மாட்டுது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சாப்பிங் போர்டு சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். அது இப்போவும் இருக்குது. ஆனால் கீழெல்லாம் லைட்டாக ஃபங்கஸ் வந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணுறதே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து மீஷோலேருந்து ஒரு சாப்பிங் போர்டு ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க வுட்டும் பேக்கில் இருக்க வுட்டும் நல்லா இருந்தாலும் நடுவில் இருக்கிறது வந்து ஒரு மாதிரி உதிர்ந்து வந்துச்சு. சரின்னு தேர்ட் ஒன்று வாங்கினேன். அதை நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதுவும் வந்து அங்கங்கே கிராக் விழுது. ஃபைனலாக இந்த ஒரு உடன் போர்டு வாங்கியிருக்கேன். இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியல. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 219. நல்லா ஒரு ஹேண்டிலோடு கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவோட ரொம்ப நேரமாக இந்த சைடில் ஒரு டப்பா இருக்கிற மாதிரியே இருக்கும் டிஸ்டர்பன்ஸாக. அது ஒன்றும் இல்லை, இந்த ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட் தான். நல்ல ஒரு ஸ்டர்டியான லாண்ட்ரி பேஸ்கெட். கிட்ஸ் வந்து ஆல்ரெடி இருந்த லாண்ட்ரி பேஸ்கெட்டை விளையாடி உடச்சே உடச்சிட்டாங்க. ஸோ நல்ல ஒரு நல்ல பிராண்டில் தேடிட்டு இருந்தேன். இந்த ஜோயோ பிராண்டில் வந்து இந்த ஒரு இது I think 50 litres கெப்பாசிட்டின்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டர்டியாக இருக்குது இந்த ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து unbelievably 59 rupee, I mean sorry, 599 rupees. எனக்கு ரொம்பவே வேர்த்தாக தெரிஞ்சுது இதோட ப்ரைஸு. ஏன்னா ஆன்லைனில் இந்த ப்ரைஸ்க்கு நான் பார்க்கல. ரொம்ப எல்லாமே 899, 999 அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட்டுக்கு அவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. அதனால் நான் இதை வாங்கிட்டேன். ஏன்னா அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இத்தனை ப்ராடக்ட்ஸ் தான் நான் D-Martலேருந்து வாங்கினது. இதில் சில ப்ராடக்ட்ஸ் நீங்கள் உங்களோட விஷ் லிஸ்ட்டில் கூட வச்சுருக்கலாம், வாங்கலாமா வேணாமான்ற தாட்ஸில் இருக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க ரிவ்யூவில் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்திருக்கலான்னு நான் நம்புகிறேன். அண்ட் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோ பற்றின உங்கள் தாட்ஸை கமெண்ட்ஸில் லீவ் பண்ணிட்டு போங்க. உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா.